காற்று மாசு எதிரொலியாக அத்தியாவசிய வாகனங்களை தவிர இதர வாகனங்கள் டெல்லிக்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் குளிர்காலம் தொடங்கும் நிலையில் காற்று மாசு அதிகரித்து வருகிறது. இதனால் மாநிலம் முழுவதும் நச்சு புகை சூழ்ந்து காணப்படுகிறது. காற்றின் தர குறியீடு நானூற்று நாற்பத்தி ஒன்றாக இருந்து நானூற்று ஐம்பத்தி ஏழாக அதிகரித்துள்ள நிலையில் டெல்லியில் கடும் கட்டுப்பாடுகள் பின்பற்றப்பட உள்ளதாக டெல்லி அரசு அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதன்படி பத்து பனிரெண்டாம் வகுப்புகளை தவிர மற்ற அனைத்து வகுப்புகளுக்கும் ஆன்லைன் வகுப்புகள் நடத்த வேண்டும். அரசு சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் நெடுஞ்சாலைகள், சாலைகள், மேம்பாலங்கள், மின் இணைப்புகள், குடிநீர் குழாய்கள் உள்ளிட்ட அனைத்து கட்டுமான பணிகளையும் உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. அத்துடன் அரசு, மாநகராட்சி, தனியார் அலுவலகங்களில் ஐம்பது சதவீத ஊழியர்கள் பணியாற்றவும், மீதமுள்ள ஊழியர்கள் வீட்டிலிருந்து பணியாற்றவும், அத்தியாவசிய பொருட்களை எடுத்து செல்லும் வாகனங்கள் மற்றும் சிஎன்ஜி, பிஎஸ் நான்கு பெட்ரோல் வாகனங்களை தவிர இதர வாகனங்கள் டெல்லிக்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளது என உத்தரவிடப்பட்டுள்ளது.